ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டியூஷனில் இருக்க இன்னொரு ஸ்டூடெண்ட்க்கு தான் இப்போ குறில் நெடில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ வாங்க, அவங்க எப்படி ரீட் பண்ணுறாங்க, குறில் நெடில் பற்றி எவ்வளோ தெரிஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னன்னு தெரியாதா? தெரியுமா தெரியாதா? ம் தெரியாதா?
தெரியாதே.
நெடில்னால என்னன்னு தெரியாதா? ஆ, இப்போ இதை எப்படி இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவ? இதை எப்படி சொல்லுவ? இதை என்னன்னு சொல்லுவ?
ஆ.
இதை என்னன்னு சொல்லுவீங்க?
ஆ.
ஆ அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த எழுத்தை சொல்லும்போது எப்படி சொல்கிறோம்? அ.
ஆ.
இதை எப்படி சொல்கிறோம்?
ஆ.
ஆ. அப்போ இதை குறுக்கி சும்மா சம் கம்மியான சவுண்டில் சொல்கிறோமா?
ம். ம்.
இது எப்படி சொல்கிறோம்? இழுத்து அப்படி நீட்டி சொல்கிறோமா?
ம்.
ஆன்னு சொல்கிறோமா? அப்போ இந்த நீட்டி சொல்கிற எல்லாமே என்னது? நெடில்.
நெடில்.
குறுக்கி சின்னதாக சொல்கிறது எல்லாமே குறில். இப்போ நம்ம கண்டுபிடி நான் வந்து சொல்லுவேன், நீ எது குறில் எது நெடில்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? குறுகி சும்மா அ இ அப்படி சொன்னால் குறில். குறுகி ஒலிக்கக்கூடிய சவுண்டு குறில். அப்படியே ஆ ஈ அப்படின்னு நம்ம நீண்டு ஒலிக்கிறோம்ல, அதெல்லாம் என்னது? நெடில். இப்போ கண்டுபிடிக்கிறீங்களா? இதில் எது குறில் எது நெடில்? அ ஆ அ குறிலா நெடிலா?
ம், குடில்.
ஆ வந்து குறில். எழுதிருவோமா?
ம்.
ம் ஏ
ம்.
குறிலா நெடிலா? ஏ.
குடில்.
குட். டிக் பண்ணிடுவோம் எழுதுனதெல்லாம். ஈ
நெடில்.
Very good. ஊ
ம்.
ஊ Very good.
நெடில்.
Tick பண்ணிடுவோமா? உ
குடில்.
Very good. A
நெடில்.
very good. I
I.
I நான் சொல்கிறத வச்சு சொல்லு.
நெடில்.
ஆ ஐ ஐ வேற என்ன? இ
குடில்.
குட். ஆ
ம்.
ஆ Okay good.
நெடில்.
ஓ
நெடில்.
குட். ஓ
குடில்.
குட். என்ன எதை மிஸ் பண்ணோம்? ஆ ஔ ஔ சொல்கிறத வச்சு நீயா கண்டுபிடி. ஓ, குட்.
நெடில்.
இப்போ குறில் எத்தனை இருக்குன்னு பார்ப்போமா?
One two three four five.
Two three four. Okay, good. நெடில் எத்தனை இருக்குன்னு பார்ப்போமா?
One two three four five six seven.
Very good. அப்போ குறில் எழுத்து எத்தனை இருக்குது? அஞ்சு இருக்குது.
Five.
ஆ, five இருக்குது. நெடில் எத்தனை இருக்குது?
ஏழு.
ஏழு இருக்குது. ஆயுத எழுத்துன்னு எதை சொன்னோம்? ஆயுத எழுத்து எதை சொன்னோம்?
சொன்னோன்னே மண்டு மண்டு போயிடாண்டி.
மறந்து போயிருதா? சரி, இதில் பார்த்து சொல்லுங்கள், ஆயுத எழுத்து எங்கே இருக்குன்னு.
ஆறு எட்டு.
ம், அக்கு தான் என்ன? ஆயுத எழுத்து.
ஆயுத.
இப்போ உனக்கு எப்படின்னு புரியுதா? குறில்னா என்ன, நெடில்னா என்னன்னு தெரியுதா? ம், இப்போ த அப்படின்னா குறிலா நெடிலா? த, இந்த தா இருக்குல்ல, தா.
குறில். நெடில்.
குட், அவ்வளோதான்.